சமீபத்தில் நான் வாசித்த ஒரு கவிதை நூல் அப்படின்னு சொன்னால், பின்தங்கிய படையணியிலிருந்து ஒரு அபயக்குரல் அப்படிங்கிற ஒரு கவிதை நூல். இந்த நூல் அண்ணன் கவிஞர் நிஷா மன்சூர் அவர்களால் எழுதப்பட்ட ஒரு நூல். ஏன் இந்த நூலை நான் வாங்கினேன் அப்படின்னு சொன்னால், சூஃபிய நூல்களையும் இஸ்லாமிய மரபிலிருந்து எழுதக்கூடியவர்களுடைய எழுத்துக்களை வந்து நான் தொடர்ந்து வாசிச்சுக்கிட்டு வரேன். அந்த வகையில் நிஷா மன்சூர் அண்ணன் வந்து ஒரு இணைய வழியிலான ஒரு கூட்டத்தில் வந்து அவர் பேசினார். அவர் பேசினது எனக்கு ரொம்ப கவர்ந்த பிடித்தமான ஒரு விஷயமா இருந்தது. அதனால் அவர் எழுதிய புத்தகத்தை வந்து நம்ம வாசிக்கலாம் அப்படின்னு தான் அந்த நூலை நான் வாங்கினேன். ஒரு ஆங்கிலத்துறை மாணவனாக எங்கள் சார் வந்து எங்கள் காலேஜ் படிக்கும்பொழுது அவர் சொல்லுவார், poem is the truest form of literature அப்படின்னு சொல்லுவார். கல்லூரி காலத்தில் பாடங்களுக்காக எக்ஸாம் எழுதணுங்கிறதுக்காக தான் நிறைய கவிதைகளை வந்து வாசிச்சிருக்கோம். சிலபஸில் யார் யார் இதெல்லாம் கவிதைகள் கொடுத்துருக்காங்களோ அதை வாசிப்போம். அப்படி அறிமுகமானது தான் வந்து எட்கர் ஆலன் போவாக இருக்கலாம், இல்லை ஷேக்ஸ்பியருடைய சானட்ஸு, இதை போல் கவிதைகளெல்லாம். மற்றபடி தமிழில் வந்து நான் அதிகமான கவிதை நூல்களை வந்து புத்தகங்களாக வாங்கி வாசித்ததில்லை. அங்கங்கே இருக்கக்கூடிய கவிதைகளை வந்து சிறு பத்திரிகையில் வரக்கூடியது புத்தகமாக வாங்கி வாசித்தது அப்படின்னு சொன்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். குமரகுருபரன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சமீபத்தில் கூட அவருடைய முழு தொகுப்பு வந்து எனக்கு அனுப்பி வச்சாங்க. அடுத்து வந்து வேல்கண்ணனுடைய கவிதைகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து எங்கள் பக்கத்து ஊரான மணலூர்பேட்டையில் கவிஞர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி அவருடைய கவிதை நூல்கள் வந்து வாசிச்சிருக்கேன், அது எனக்கு பிடிக்கும். அப்புறம் கல்குதிரை, அப்புறம் இன்னும் சின்ன சின்ன பத்திரிகைகளில் வரக்கூடிய கவிதைகளெல்லாம் வாசித்தது உண்டு. இப்படி வந்து கவிதை வாசிக்கக்கூடிய ஒரு பிடிக்கும். நான் அதான் நம்ம வந்து சிறுகதைகள் வாசிக்கிறோம், நாவல் வாசிக்கிறோம், கட்டுரைகள்லாம் வாசிக்கிறோனாலும் ஒரு கவிதை வாசிக்கும் பொழுது நமக்குள்ளே ஏதோ ஒரு நெருக்கம் வந்து ஏற்படுது. அப்படி வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கவிஞர் நிஷா மன்சூர் அவர்களுடைய கவிதைகள் வந்து எனக்கு அறிமுகமாச்சு. பொதுவாக அவரை நான் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அவர் அங்கே எழுதக்கூடிய கவிதைகளாக இருக்கலாம், இல்லை அது வந்து குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களுடைய கவிதைகளை அவர் பகிர்றதாக இருக்கலாம். அது எனக்கு ரொம்ப நெருக்கமாக எனக்கு பட்டது. அதன் பிறகு தான் அவருடைய கவிதை நூல்கள் வந்து தேநீர் பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்கிறதா தெரிஞ்சு, தேநீர் பதிப்பகத்திலிருந்து பின்தங்கிய படையணியிலிருந்து ஒரு அபயக்குரல் அப்படிங்கிற அவருடைய ஒரு நூலும், இன்னும் இரண்டு ஒரு கட்டுரை தொகுப்பும் இன்னொரு கவிதை நூலும் நான் வந்து வாங்கியிருந்தேன். அந்த பின்தங்கிய படையணியிலிருந்து அபயக்குரல் நூல் வந்து பல்வேறு பொருண்மைகளில் பேசப்பட்டிருந்தது.
பொதுவாக அதான் இப்போ முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய எனக்கு கவிதைகள் குறித்து பரிச்சயம் இல்லை. நாம் வந்து கவிஞர்களை இல்லை கவிதையை பற்றி சொல்கிற அளவுக்கு நம்ம அதில் வந்து ஒன்றும் முதிர்ச்சி அடையலை. ஒரு நாவல் பற்றியோ இல்லை ஒரு சிறுகதை பற்றியோ பேசணுன்னா கூட நாம் வந்து ஒரு கணிசமான அளவில் ரெண்டும் வாசிச்சிருக்கோம், வாசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஒரு அனுபவம் இருக்குது. அதை பற்றி நாம் பேச முடியுது. ஆனால் கவிதைகள் குறித்து நமக்கு பேசுகிறதுக்கான முகாந்திரம் வந்து இல்லை. டெட் போயட் சொசைட்டி அப்படிங்கிற ஒரு படம், ரொம்ப பழைய படம். அந்த படத்தில் வந்து ஒரு காட்சி வரும். என்னென்னா, அந்த படமே வந்து போயம் மூலயமா தன்னுடைய மாணவர்களுக்கு வந்து அவர் டீச் பண்ணிகிட்டே இருப்பார். அப்போது ஒரு காட்சி வந்து சயின்ஸ் இருக்குது, ஃபிலாசபி இருக்குது, அப்புறம் இன்னும் என்னென்னவோ மேக்ஸ் இதெல்லாமே இருக்குது. பட் வந்து உயிரோட்டமாக இருக்கிறது வந்து போயட்ரி தான் அப்படின்னு சொல்லி மாணவர்களை டீச் பண்ணுவார். அதே போல் அந்த படத்தில் வந்து வால்ட் விட்மனுடைய கவிதைகள் வந்து அவர் சொல்லுவார். அதில் தான் அந்த கடைசியில் கூட அந்த கேப்டன் ஓ my captain அப்படின்னு சொல்லி அது பசங்களுக்கு சொல்லித் தருவார். லாஸ்ட்டில் அவங்க அதே கூப்பிடுவாங்க அவரை. அப்படி தான் வந்து இப்போது அந்த போயம் மீதான அந்த விருப்பம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேலே வருது. ஒரு அஜித் ரசிகனுக்கு வந்து படம் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு அஜித் ரசிகனாக இருக்க மாட்டான், சைலண்ட்டாக இருப்பான். ஒரு படம் எதனா வரப்போகுதுன்னா முதுகில் ஓடு முளைக்குதுன்னு வெறுப்பேற்றுவாங்கல்ல. அவர் ஆமை ஆமை தானே, அஜித் ரசிகர்கள் ஆமைகள்னு சொல்லுவோம், விஜய் ரசிகர்கள் அணில்னு சொல்லுவோம்ல. அதனால் அந்த அஜித் ரசிகர்களுக்கு படம் வந்துருச்சு ஏதாவது வருதுன்னா லைட்டாக ஓடு முளைக்குது அப்படின்னு டீஸ் பண்ணுவோம். அதுபோல் இப்போ தான் கொஞ்சம் கவிதை வாசிக்கக்கூடிய, கவிதைகள் பிடிக்கக்கூடிய ஒரு நிலை வந்து மனநிலை வந்து ஏற்படுது. இந்த நேரத்தில் தான் நான் நிஷா மன்சூரனுடைய கவிதை நூலை வந்து வாசித்தேன். இது வந்து சந்தோஷத்தை சொல்லுது, துக்கத்தை சொல்லுது, கோவம், கரண்ட்டில் இப்போ இருக்கக்கூடிய ஒரு நிலை, ஒரு கவிஞனுடைய மனநிலை எப்படியா இருக்கலாம், ஒரு அப்பாவுக்கும் மகளுக்குமான அன்பு எப்படியா இருக்கும், அடுத்து வந்து ஒரு இஸ்லாமிய மரபு, தொழுகை என்ன, ஜின்கள் என்ன, இப்படி வந்து ஒரு இஸ்லாமிய பின்புலத்திலிருந்து எழுதப்பட்டிருக்கக்கூடிய கவிதைகள் ஒரு தனித்துவமாக தெரியுது எனக்கு. சில கவிதைகள் வந்து நான் வாசித்து காட்டுறேன் உங்களுக்கு. இதில் முதல் கவிதையே வந்து பார்த்திங்கன்னா அடர்வன பொதும்பு அப்படிங்கிற தலைப்பில், என் இதயக்கூட்டுக்குள் மயில் வாசம் செய்கிறது, கார்மேக மனம் கொண்டவர்களை கண்ட மாத்திரத்தில் அது தோகை விரித்தாடத் துவங்குகிறது. என் மூளை பொதும்புக்குள் நரி ஒளிந்திருக்கிறது. சூதுமிகு வணிக பரிவர்த்தனைகளை சதிமிகுந்த கணக்கீடுகளுடன் கையாளும் போது கள்ளப்புன்னகையை இதழில் உதிர்க்கிறது. என் காயமுற்ற நினைவடுக்குகளில் பூனை பதுங்கியிருக்கிறது. துரோகங்களின் சூடு கண்டு நாவு கொப்புளித்த அது அவநம்பிக்கை மிகுந்த விழிகளுடன் எச்சரிக்கை மிகுந்த மியாவுகளுடனும் உணர்வலைகளை பிராண்டி அலைகிறது. என் சிறிய கண்களுக்குள் சிங்கம் அமர்ந்திருக்கிறது. கொழுத்த எருதுகளை வேட்டையாடும் அதற்கு சகாக்களுக்கு பகிர்ந்தளிக்கவும் ஓநாய்களுக்கு மிச்சம் வைக்கவும் தெரிந்திருக்கிறது. என் ஆன்மாவின் மேகத் துணுக்குகளில் ராஜாளி குடியிருக்கிறது. சுக துக்கங்களின் பிசுக்குகளற்ற வானத்தில் விருப்பு வெறுப்புகளற்ற பரிசுத்த புன்னகையை மாரியைப் போல இந்நிலத்தில் பொழிகிறது. மற்றபடி நான் ஒரு நடமாடும் அடர்வனம். மற்றபடி நான் ஒரு நடமாடும் அடர்வனம். சூரிய வெளிச்சம் அணுகாத சூட்சும இரு குகைகள் பற்றிய குறிப்புகள் இங்கில்லை. இரண்டாவது கவிதை வந்து அதாவது ஒரு பயங்கரமான ஒரு சிரிப்பு வந்துடும். ஏன்னா இதை நிறைய தொழுகைக்கு போகிற ஆட்கள் வந்து நிறைய ஃபேஸ் பண்ணுவாங்க இந்த விஷயத்தை. என்னென்னா, பள்ளியில் வழிமறித்து உறங்கிக் கொண்டிருந்த அத்ரமான் பாயை தூக்கி கொணர்ந்து சந்தூக்கில் கிடத்து விட்டு போன நடுநிசி ஜின்கள் ஒன்பது மணிக்கே பூட்டு போட்டு விடுவதால் இப்போதெல்லாம் தொழுகைக்கே வருவதில்லை. ஊருக்கு வெளியே சூட்சமமாக ஒரு தனிப்பள்ளி கட்டிக்கொண்டு தொழுது வருவதாக ஜதபு வந்த ஆஜராமாக்கா சபித்து சொன்னால் ஒரு முறை. தன்னிலும் வலுப்பமான சைத்தான்கள் தொழவரும் ஹாஜிமார்கள் மனதுக்குள் சதிராட்டம் ஆடுவது கண்டு ஊசலாட்டம் செய்வித்து வழிகெடுக்க வந்த சைத்தான்கள் வெகுண்டு உரைத்தன, அவுது பில்லாஹி மின ஷைத்தானிர் ரஜீம். பள்ளி மணல் முற்றத்து மூலையில் வெற்று முதுகுடன் படுத்துறங்கிய கலிஃபா உமர் குறித்து கண்கலங்கி பிரசங்கித்த நம் தலைவர்களுக்கு நாம் அளித்த பக்கெட் வசூல் அவரவர் ஆசை நாயகிகளின் அரசிலையாகி ஜொலிக்கிறது. கடமையான முழுக்குடன் தாமதமாய் ஃபஜ்ருக்கு எழுந்த தலைமை இமாம் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் அத்தர் மணக்க கூட்டுத் தொழுகை செய்வித்து இல்லமேகினார். எதிர்பட்ட மலக்குமார்கள் மிரண்டோடினர். இவர்களின் தொழுகையை விட தூக்கம் மேலானது என்றபடி. காலிங் டு அல்லா முகப்பு வைத்த இணைய போராளி நள்ளிரவு வரை ஆண்டிகளிடம் சாட் செய்த களைப்பு நீங்காமல் சூரியன் பிருஷ்டத்தை சுட்டபோது திகைத்தெழுந்து ஸ்டேட்டஸ் போட்டான், முஸ்லீம்களை கண்டு இஸ்லாத்தை எடை போடாதீர்கள், எங்கள் மார்க்கம் பரிசுத்தமானது அப்படின்னு. இது வந்து ஒரு கொடூரமான கலாய்க்கு தான் இது. ரொம்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து வாசிப்பினுடைய ஆரம்ப நிலையில் இருக்கும்பொழுது ஜக்கியினுடைய ஒரு நூல் வந்து லைப்ரரியில் பார்த்தேன். அதில் வந்து ரெண்டாவது பக்கமே வந்து ஒரு வரி இருந்தது, அது மறக்கவே முடியல. என்னென்னா, வெளியே காவியை கட்டிக்கொள்கிறார்கள், உள்ளே தேவியை கட்டிக்கொள்கிறார்கள் அப்படின்னு வரி. நான் இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி எங்கள் சார்கிட்ட கேட்டேன். வேஷம் வெளியில் ஒன்று போடுவான், உள்ளே வந்து வேறையாக இருக்கும்டா அப்படின்னு சொல்லுவார். அதாவது வெளியில் நல்லா வேஷம் போடுவான், உள்ளே வந்து மொ மொத்தமும் குப்பையாக இருக்கும் அப்படின்னுவார். இதுதான் வந்து தொழுகைக்கு போகிறாங்க அப்படின்ற பேரில் குடிக்கிறது, ஸ்மோக் பண்ணுறது, புறம் பேசுகிறது, அப்புறம் வந்து பொய்யா பேசிட்டு சுற்றுறது. ஆனால் வந்து ஐவேளை தொழுகை செய்து நான் ரொம்ப சுத்தமான ஆளுன்னு வெளி உலகத்தை காட்டிக்குவாங்க. அது இதுதான் அப்படி தான் இருந்தது. இது ஒரு சர்க்காசம் மாதிரி ஒரு போகிற போக்கில் வந்தால் வாங்கிக்கோ ஒரு எத்து அப்படின்னு ஒரு எத்தி விட்டு போன மாதிரி இருந்தது. இரக்கத் துணிதல் அப்படின்னு ஒரு கவிதை. பத்து ரூபா கொடு சாமி என கேட்கும் யாசகன் தான் கேட்பதை கொடுத்து விடுவார்கள் எனும் நம்பிக்கையில் அதை கேட்பதில்லை. ஏதாவது கொஞ்சம் கூடுதலாக கிடைத்து விடாதா எனும் ஏக்கத்தாலேயே கேட்கிறான். நாம் பொடி சில்லறையை வேண்டா வெறுப்பாக எறிந்துவிட்டு செல்கிறோம். முணுமுணுத்தவாறே அவற்றை பொறுக்கி எடுத்து போதாமைகளுடனே பையிலிட்டுக் கொள்கிறான். யாராகிலும் நூறு ரூபாயை மலர்ந்த முகத்துடன் அளித்துச் செல்லும்போது அவன் பெரும் திகைப்பை அடைகிறான். யாசகனை மிரட்சி அடைய வைக்கும் அதீத கொடையாளிகளால் யாசகத்தை முடிவுக்கு கொண்டு வர முடிவதில்லை. யாசகனை மிரட்சி அடைய வைக்கும் அதீத கொடையாளிகளால் யாசகத்தை முடிவுக்கு கொண்டு வர முடிவதில்லை. எனினும் ஒரு சிறு திடுக்கம், மனநிறைவுடனான உளமகிழ்ச்சி சற்றேறக்குறைய ஒரு தற்காலிக மரணம். பெயர் சொல் அப்படிங்கிற கவிதை. யாரையாவது நினைவூட்டும் செயலை யாராவது செய்கிறார்கள், யாருடைய சாயலிலாவது யாராவது இருக்கிறார்கள். விரும்பாத சில பெயர்களை சிலபோது கேட்க நேர்கையில் எரிச்சலுறுகிறோம். நேசத்துக்குரிய சில பெயர்களை சிலபோது கேட்க நேர்கையில் புன்னகைத்து மலர்கிறோம். மறக்க நினைக்கும் சில துரோகிகளின் பெயர்களை யாராவது வலிய வந்து நினைவூட்டுகிறார்கள். இதயத்தை திருடிச் சென்ற ஒரு பெயரை யாருடையதாகவோ எழுத நேர்கையில் விரல்களில் சிறு நடுக்கம் பரவுகிறது. பெரு வரலாற்றை சுமந்து கொண்டிருக்கும் சில பெயர்களை அந்த பெயருக்குரியவர் அறியாதிருப்பது கடும் மனப்பதட்டத்தை உண்டாக்குகிறது. யாரையோ யாரோ அழைக்கும் ஒரு பெயர் என்னுடையதாக இருக்கும்போது யாரோ ஒருவராக கடந்து செல்ல வாய்க்கிறது. ஒரு நள்ளிரவில் இனி பெயர்கள் செல்லா பெயர்கள் என அறிவித்துவிட்டு எண்களாக மாற்றிக்கொள்ள மாமன்னர் ஆணையிடுவதற்கு முன் எல்லா பெயர்களையும் ஒரு முறை எழுதி பார்த்து விடுங்கள். நாளை என்னுடையதென்று உரிமை கொண்டாட உங்களுக்கு ஒரு பெயர் கூட இல்லாமற் போய்விடலாம். இன்னும் ஒரு கவிதை. இந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியொன்றும் மோசமில்லாத ஒரு தேநீர் எங்காவது கிடைத்து விடுகிறது. அப்படியொன்றும் மோசமில்லாத ஒரு அறையும் ஒரு வாகனமும் ஒரு பயணமும் ஒரு தோழமையும் ஒரு வழித்துணையும் எப்படியாவது அமைந்துவிட அப்படியொன்றும் மோசமில்லை இந்த வாழ்க்கை. நிஜமாகவே அந்த வாழ்க்கை வந்து அவ்வளோ மோசமாக படலை இந்த கவிதை படித்ததுக்கப்புறம். இந்த வீடியோவை பேசுறதுக்கு முன்னாடி என் பொண்ணு தூங்க போனான். தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்பா வா உனக்கு முத்தம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் முத்தம் கொடுத்துட்டு போனான். இப்போ இந்த கவிதையும் அதுவும் ஒன்றா சிங்க் ஆகுது இந்த இடத்துல. அசந்து உறங்கும் தகப்பனின் ஆடைகளை சரி செய்து நகரும் மகளுக்கு ஒரு தாயின் தோரணை அப்படின்னு இந்த கவிதை வந்து ரொம்ப அழகாக இருந்தது. கவிஞர் நிஷா மன்சூர் அவர்கள் வந்து இந்த என்றார் சூஃபி அப்படிங்கிற தலைப்பில் நிறைய எழுதியிருந்ததை வாசிக்க முடிஞ்சது.
இந்த புத்தகத்துலேயும் அதை போல் கவிதைகள் இருக்குது. தேடுவதற்கும் கண்டடைவதற்குமான தொலைவு சஜ்தா செய்கின்ற நெற்றிக்கும் தரைக்கும் இடைப்பட்ட தொலைவை போன்றது என்றார் சூஃபி. தேடுவதற்கும் கண்டடைவதற்குமான தொலைவு சஜ்தா செய்கின்ற நெற்றிக்கும் தரைக்கும் இடைப்பட்ட தொலைவை போன்றது என்றார் சூஃபி. நிறைய கவிதைகள் வந்து இந்த கவிதை நூலில் போதாமையை பற்றி நிறைய எழுதியிருக்கிறார். அந்த போதாமைகளை பற்றின ஒரு கவிதையில் ஒன்று, திடுக்கிடும் கனவொன்றை கண்டு பயந்து தூக்கத்திலிருந்து திகைத்தெழும் குழந்தையை தேற்றும் லாவக மொழியை இதமான அணைப்பு கற்ற அளவுக்கு, மென்மையான முத்தம் கற்ற அளவுக்கு, ஒரு முச்சி முகர்தல் கற்றுத் தேர்ந்த அளவுக்கு நம் வார்த்தைகள் கற்றுத்தேரவில்லை அப்படின்னு இந்த கவிதை ரொம்ப அழகாக இருந்தது. இது சில நேரங்களில் ஆயிரம் வார்த்தைகள் பேசுகிறது வந்து வெறும் ஒரு ஒரு தொடுதல்லையோ அல்லது ஒரு அணைப்புலையோ வந்து எல்லாமே சரியாக போயிடும். இப்போ ஒரு ஒரு நண்பனோடு இருக்கோம் அப்படின்னா வெறும்னே அந்த ஒரு தன்னுடைய தோளில் வந்து கை போடுறதன் மூலியமாக எதுவுமே பேசாமல் ஏதோ ஒரு ஆசுவாசத்தை வந்து நம்ம உணர முடியுதில்ல. ஒரு குழந்தைகிட்ட வந்து அது அழுகிற குழந்தைகளை அழாத அப்படின்னு சும்மா நம்ம கட்டி பிடிச்சிக்கிறதன் மூலயமா அது அமைதியாகிடுதுல்ல. அப்போது நம்ம பேசுகிற இந்த இவ்வளவு மொழிகளுக்கு மத்தியில் அந்த ஸ்பரிசம் வந்து ஏதோ ஒரு ஒரு மகிழ்ச்சியவோ இல்லை ஏதோ ஒரு ஆறுதலையோ வந்து கொடுக்குது அப்படின்றது தான் இந்த கவிதையின் மூலயமாக நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயம். இது போல் வந்து நிறைய பொருண்மையில் வந்து இந்த கவிதை நூல் இருக்குது. உங்களுக்கு கவிதைகள் பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இஸ்லாமிய பின்புலத்திலிருந்து எழுதக்கூடிய அண்ணன் கவிஞர் நிஷா மன்சூருடைய அவருடைய கவிதைகள் அந்த இஸ்லாமிய பின்புலம் மட்டும் இல்லாமல் நிறைய நுட்பமான அழகான ஒரு கூர்ந்து கவனிக்கக்கூடிய சில முக்கியமான இடங்கள் எல்லாத்தையுமே அவருடைய கவிதைகள் வந்து பேசுது. நிச்சயமாக இந்த கவிதை நூலை நீங்கள் வாசிக்கணும் அப்படின்னு நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். மீண்டும் நம் வேறொரு புத்தகத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.